கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் வழக்கில் மேலும் ஓர் இளைஞரை போலீசார் செவ்வாய்க்கிழமை கைது செய்தனர். தக்கலை பகுதியைச் சேர்ந்த தொழிலாளியின் மகள் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் உள்ளிட்ட பதினாலு மாணவியர் உடற்பயிற்சி ஆசிரியரிடம் அண்மையில் திருச்சியில் நடைபெற்ற வாலிபால் போட்டிக்கு சென்று கடந்த டிசம்பர் இருபத்தாறாம் தேதி இரவு ஒன்பது மணியளவுக்கு பள்ளிக்கு திரும்பினர். அப்போது அங்கிருந்த நபர் மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. மாணவி தப்பியோடி வீட்டுக்கு சென்று பெற்றோரிடம் விவரத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாணவியின் தாய் அளித்த புகாரின் பேரில் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து மணலிக்கரை முஸ்லிம் தெருவைச் சேர்ந்த பக்ருதீன் மகன் பைசல்கான் முப்பத்தேழு வயது என்பவரை கைது செய்தனர். இந்நிலையில் மற்றொரு நபரான மணலிக்கரை மாராங்கோணத்தைச் சேர்ந்த ராஜன் மகன் ரதீஸ் இருபத்தேழு என்பவரையும் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் செவ்வாய்க்கிழமை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.